அன்புங்கிறது அதுக்குள்ள என்னெல்லாம் அடங்கி இருக்கு? ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் நான்குல இருந்து ஏழு வரையில வசனங்களை வாசிங்க.
அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது.
பாருங்க என்ன இருக்கா அன்புன்னு சொல்லிட்டோம். I love chocolate, ice cream, whatever. அந்த அந்த அன்பே கிடையாது. இப்ப அன்புக்கு மதிப்பே இல்லை. அன்புக்கு அஞ்சு ரூபா குறைக்கும் மதிப்பு இல்லாம ஆயிப்போச்சு. அன்புன்னா என்னெல்லாம் உள்ளடங்கி இருக்கு பாருங்க, வாசிங்க.
அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது.
சாந்தம். சாந்தத்துக்கு உண்மையான அர்த்தம் என்ன எப்படின்னு தெரியும். ஆனா நான் புரிஞ்சுக்கிட்டது எல்லாமே என் மனசுல எப்பவுமே நல்லா பதிஞ்சது, சாந்தம்னாலே துன்பத்தை சகிக்கிறது. ஏன்னா அப்படின்னா மட்டும்தான் சாந்தமா இருக்க முடியும், இல்லைன்னா சாந்தமா இருக்க முடியாது. நான் புரிஞ்சுக்கிட்டது அந்த ஒண்ணுதான், சாந்தம். ம்
அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது.
ம்
அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும்.
பாருங்க, அன்பு இருக்கும்போது எல்லாமே எல்லா விதத்திலும் நீங்க நல்லா இருக்கலாம். ஏன்னா சகலத்தையும் சகிக்குது. ஏன் கோவப்பட்டு பேசுறோம், ஏன் கெட்ட வார்த்தை வருது, ஏன் எரிச்சலோட பேசுறோம், ஏன் தூஷிக்கிறோம்? அன்பு இல்லை. சகலத்தையும் தாங்க சகிக்கக்கூடிய பலன் இல்லை. யோவான் சுவிசேஷம் பதிமூன்று அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம் வாசிங்க.
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார்.
ம் பாருங்க, இங்க ஆண்டவர் என்ன செய்யறாரு? அன்பை உங்களால உடையவர்களாக இருக்க முடியுங்கிறத அழுத்தம் திருத்தமா சொல்றார். அப்ப நீங்க கிறிஸ்தவர்கள் என்றால் தேவனுடைய சீஷர்கள். அப்போ நாம் கிறிஸ்தவர்கள் என்பதை இந்த உலகத்துல காண்பிக்கக்கூடியதுக்கு முக்கியமான ஒன்று அன்பு. இப்ப திமோத்தேயுக்கு பவுல் எழுதும் போது ஆறு காரியங்களை சொல்லிட்டார். ஆனா அந்த ஆறு காரியங்களிலும் பிரைமரியாக முதன்மையா இருக்கக்கூடிய அன்பு. ஏன்னா இங்க என்ன சொல்லிட்டாரு? உங்களால அன்புள்ளவங்களாக ஜீவிக்க முடியும். அல்லேலூயா ஸ்தோத்திரம்,
அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அதாவது எந்த மனுஷனாலும் எந்த மனுஷியாலும் இந்த உலகத்துல அன்புள்ளவங்களால ஜீவிக்க முடியும். அது நீங்க ஜீவித்து தான் ஆகணும். அப்படி ஜீவித்தா மட்டும்தான் நீங்க கிறிஸ்தவங்க. அப்படி ஜீவித்தா மட்டும்தான் நீங்க கிறிஸ்துவுக்கு மாதிரியா இருக்க முடியும். மறுபடியும் வாசிங்க.
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால்
நீங்கள் ஒருவர்
ம்
அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார்.
அப்ப அன்பு இல்லைன்னா நீங்க கிறிஸ்தவங்களே கிடையாது. யோவான் சுவிசேஷம் பதினஞ்சு அதிகாரம் ப- பதிமூணாம் வசனம் வாசிங்க. அங்க ஒருபடி மேல அன்புனா என்னன்னு சொல்லிட்டார்.
ஒ-
தியாகம், தன்னையே கொடுக்கிறது. வாசிங்க.
ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை.
அதாவது அன்புன்னு சொல்லிட்டோம், பொறாமை கொள்ளாது, இருமாப்பா இருக்காது, சினமடையாது, எல்லாம் சகிக்கும், எல்லாம் தாங்கும்னு சொல்லிட்டு வந்தோம். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சரி இது ஓகே, இது ஓகே, இது ஓகேன்னு சொல்லிடலாம். அடுத்து என்ன சொல்லிட்டாரு?
நீங்க அன்பு செய்யணும், செய்தாதான் நீங்க வந்து என்னுடைய சீஷர்கள் சொல்லிட்டாரு. ஆனா கடைசி அந்த அன்புனா என்னன்னே சொல்லிட்டாரு. எப்படி சொல்லிட்டாரு? ஒன்ன நீ கொடுக்கணும். தன்னையே இனி ஒரு ஆளுக்கு கொடுக்க வரும்போது உங்க நடக்க நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா? நல்லா இருக்கும். உன்னையே நீ கொடுக்கணும் அர்த்தம் என்ன? நீ போய் சாவுன்னு இல்லை அப்படின்னு அர்த்தம் என்ன? எந்த ஒரு சூழ்நிலையும் தன்னை முன்னிலைப்படுத்தாது, தனக்குள்ள காரியத்தை முன்னிலைப்படுத்தாது, தன்னுடைய விருப்பத்தை முன்னிலைப்படுத்தாது. அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கட்டும், அந்த பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும், அவங்க நல்லா இருக்கணும். சரி, ஒருவேளை அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, மன்னிச்சுக்கிடுவோம், போட்டு நல்லா இருக்கட்டும், அதான் முக்கியம். சாகணுங்கிறது இல்ல. ஆனா ஒருவேளை தன் உயிரையே கொடுக்கணும்னா கூட கொடுக்கிறதுக்கு முன் வரக்கூடியதான் அன்பு. அப்ப அன்புங்கிறது எவ்வளவு ஒரு பெரிய காரியங்கிறத பாருங்க. ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம் வாசிங்க. இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் அது வந்து தன்னுடைய வாழ்க்கையிலே காண்பிக்கிறார். வாசிங்க, ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு பதினஞ்சு.
அதில் நான் உங்களில் எவ்வளவு அதிகமாய் அன்பு கூறுகிறேனோ அவ்வளவு குறைவாய் உங்களால் அன்பு கூறப்பட்டிருந்தாலும் மிகவும் சந்தோஷமாய் நான் உங்கள் ஆத்துமாக்களுக்காக செலவு பண்ணவும் செலவு பண்ணப்படவும் விரும்புகிறேன்.
ம் அன்பை பாருங்க. இப்ப ஆண்டோடைய அன்பு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா மனுஷர்கள் அப்படி அன்பை காட்டுறாங்களா? இருக்கிறாங்க பாருங்க. இங்க என்ன சொல்றாரு? சபையை பார்த்து சொல்றாரு, சபையே சபையாரே உங்களை நான் அதிகமா அன்பு செய்யறேன். ஆனா இன் ரிட்டர்ன் உங்களுக்கு, அதாவது நான் செலுத்தக்கூடிய அன்புக்கு பதில் எனக்கு கிடைக்கிறதெல்லாம் என்ன? காயமும் மனவேதனையும் கஷ்டமும் நிந்தையும் அவமானமும் கெட்ட பேரும். சரி இருக்கட்டும், அது இருக்கட்டும். ஆனா நான் சந்தோஷமா இருக்கேன். எதுக்கு சந்தோஷமா இருக்கேன்னு தெரியுமா? நீங்க எப்படியும் இருந்துட்டு போங்க, ஆனா நான் உங்களுடைய ஆத்மாவுக்காக என்னையே செலவு பண்ணவும் செலவு பண்ணப்படவும் நான் தயாரா இருக்கிறேன். அதான். அப்ப அப்படிப்பட்ட மனுஷன்கிட்ட இருந்து கெட்ட வார்த்தையில் வருமா? கெட்ட நடத்தையில் வருமா? வராது. அன்புன்னா இதுதான். இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உடையவர்களா இருக்கணும்.